வணக்கம். இந்த வீடியோவில் தமிழகத்தில் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை சார்ந்து மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது தமிழகத்தில் அவ்வப்போது மாவட்டங்கள் வாரியாக உள்ளூர் விடுமுறைகள் அறிவிக்கப்படும். இந்த உள்ளூர் விடுமுறைகள் காரணமாக அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் நாளை ஆறாம் தேதி மற்றும் நாளைய மறுநாள் ஏழாம் தேதி இரண்டு மாவட்டங்களில் உள்ளூர் விடுமுறை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான மாற்று வேலை நாள் என்ன என்பது சார்ந்தும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் நாளை செவ்வாய்க்கிழமை மற்றும் நாளை மறுநாள் புதன்கிழமை இரண்டு மாவட்டங்களில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் பிரசித்தி பெற்ற ஆதிபராசக்தி சித்தர் பீடம் அமைந்துள்ளது. இந்த ஆதிபராசக்தி கோவிலுக்கு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் தினமும் வருகை தருகின்றனர். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஆடிப்பூர திருவிழா என்பது மிகவும் விசேஷமானது. இந்த ஆடிப்பூர திருவிழா நாளை ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி அன்று நடைபெற உள்ளது. இதன் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலில் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி ஆடிப்பூர திருவிழா நடைபெறுவதை ஒட்டி செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு மற்றும் அரசு அலுவலகங்கள் ஆகியவற்றுக்கு விடுமுறை அறிவித்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதே சமயம் முக்கிய அரசு அலுவலகங்கள் குறைந்த ஊழியர்களை கொண்டு இயங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளைய தினம் அறிவிக்கப்பட்டுள்ள உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யக்கூடிய வகையில் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமையன்று வேலை நாளாக அறிவிக்கப்பட்டிருப்பதாக செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அதேபோல விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலினுடைய ஆடிப்பூர தேரோட்டத்தை முன்னிட்டு நாளைய மறுநாள் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமையன்று உள்ளூர் விடுமுறை என விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அறிவித்துள்ளார். உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யக்கூடிய வகையில் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமையன்று பணி நாளாக கடைபிடிக்கப்படும் என்றும் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த இரண்டு மாவட்டங்களில் அறிவிக்கப்பட்டுள்ள உள்ளூர் விடுமுறை சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.